ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலயம் மற்றும் ஸ்ரீ பார்வதி தேவி சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி ஆலயம், பாரதி நகர், தரமணி, சென்னை நூற்று பதிமூன்று.
புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே.
அருள்மிகு சிவசக்தி விநாயகர் ஆலயத்தின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா அழைப்பிதழ்.
புத பகவானின் பதமலர் இரண்டும்
நாள் ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. காலை ஐந்து மணிக்கு மகா கணபதி ஹோமமும், காலை ஆறு முப்பது மணிக்கு சிறப்பு அபிஷேகமும், காலை ஏழு முப்பது மணிக்கு புஷ்ப அலங்காரத்துடன் தீபாராதனை நடைபெறும்.
புத பகவானின் பதமலர் இரண்டும் எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும்
ஆலய நிர்வாகத்தினர்கள், உறுப்பினர்கள், பாரதி நகர் பொதுமக்கள், வியாபார அன்பர்கள், ஆன்மீக பக்த கோடிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
புத பகவானின் பதமலர் இரண்டும்
சிவசக்தி விநாயகர் ஆலய அறக்கட்டளை. நன்றி, நன்றி, நன்றி.
எங்கள் வலம்புரி நாயகன் வலக்கையின் கீழே. புத பகவானின் பதமலர் இரண்டும் புத பகவானின் பதமலர் இரண்டும்.